ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 87வது தலைப்பு. சொந்த பணியை சொல்லாததேன்? ஆத்மலாபத்துக்கு உதவாத விஷயம் என்பதால் தான் இதுகளை பற்றி நான் சொல்வதில்லை. உபதேசம் செய்கிற எவருமே சொல்வதில்லை. சொல்லாமலே அவனவனும் இவைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறான். லோகமெல்லாம் நன்றாயிருக்கணும் என்று பிரார்த்திக்க வேண்டுமென்றுதான் யாரும் உபதேசிப்பார்களே தவிர, நான் நன்றாயிருக்கணும், என் மனுஷ்யால் நன்றாயிருக்கணும் என்று பிரார்த்தித்து கொள்ளும்படி சொல்வதில்லையே. யாரும் சொல்லிக் கொடுக்காமல் அவனவனும் தானாகவே இப்படி தன் நலத்தை, தன் குடும்ப நலத்தை பிரார்த்தித்தபடிதான் இருக்கிறான். அந்த நலம் ஆத்மாவை பொறுத்ததாயிருந்தால் இப்படிப்பட்ட பிரார்த்தனை நியாயமானதுதான். லௌகிகமாகவும் ஜீவனத்துக்கு அவசியமான அளவுக்கு மட்டும் வேண்டிக் கொண்டால் தப்பில்லைதான். ஆனால் எல்லாரும் இந்த லௌகிக நலம் என்பதையே ஆத்மாவுக்கு ஹானி உண்டாக்குகிற அளவுக்கு பிரார்த்திக்கிறார்கள். பிரார்த்திப்பதோடு அதற்கான முயற்சிகளை ஓயாமல் பண்ணியபடி இருக்கிறார்கள். இதிலேயே ஓவராக ஈடுபட்டு பாசத்தினால் தர்மாதர்மங்களை கூட மறந்து தப்பு வழியில் போயும் இம்மாதிரி லௌகிக அபிவிருத்தியிலேயேதான் அநேகமாக எல்லாரும் கண்ணாயிருக்கிறார்கள். இதனாலேயே பரோபகாரத்துக்கு பொழுதோ மனசோ திரவியமோ எதுவும் கொடுக்காதவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனதால் இப்படிப்பட்டவர்களை ஸ்வய விஷயம், ஸ்வய குடும்ப விஷயம் இவற்றை குறைத்து கொண்டு சமூக க்ஷேமத்துக்கானவற்றை கவனிக்கும்படி திருப்ப வேண்டியதுதான் எங்களை போன்றவர்களின் கடமையாயிருக்கிறது. ஆனதால் நான் மட்டுமில்லை, ஜனங்களை நல்ல வழியில் திருப்புவதற்கு பிரயத்தனப்படுகிற பொறுப்பு கொண்ட எவருமே சொந்த விஷயங்களை கவனித்துக்கொள், வீட்டு காரியங்களை கவனித்துக்கொள் என்று உபதேசம் பண்ணுவதில்லை என்பது மட்டுமில்லாமல் சொந்த விஷயங்களையே கவனித்து கொண்டிருந்தால் போதாது, இப்படிப்பட்ட ஆசைகளை தேவைகளை குறைத்து கொண்டு அதனால் லௌகிக உழலையும் குறைத்து கொண்டு கொஞ்சமாவது ஆத்மாவை கவனித்து கொள்ளுங்கள். அதற்கு வழியாக ஒரு அங்கமாக சமூகத்தை லோகத்தை கவனித்து தொண்டு செய்யுங்கள் என்றே சொல்லும்படி இருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.